ஏன்
பாரு, ஒரு பசுமாட்டை எரும மாட்டை மேய்க்க போகுது. ஐயோ கவிதை ஹைக்கூ.
அப்படி மேய்க்கிறதுனா நீ வாங்கி மேய்க்க வேண்டியதானே ஒரு பத்து மாடு எரும மாட்டை.
ஹலோ, அதான் நானே மேய்ச்சின்னு தான் இருக்கேன் பதினஞ்சு வருஷமா ஒரு எரும மாட்டை.
வெட்டியே தானே இருக்க.
இப்ப அந்த எரும மாட்டை தான் கொண்டு வேலையில சேர்த்து விட்டுருக்கேன் பசுமாட்டை மேய்க்க.
வேலையை தேடி கண்டுபிடிச்சு கொடு நான் கேட்டேனா? நானா தேடிக்கிறேன்னு சொன்னேன்ல.
நீ வே நீ ஏப்பா வெட்டியா வீட்டுல இருந்த இந்த புனிதமான வேலைப்பா. பசுமாடு வந்து கோமாதாப்பா. கோமாதாவை வந்து நீ பராமரிக்கிறது வந்து புண்ணியம் நினைச்சுக்கோ, கோடி புண்ணியம்.
மாடு மேய்க்கன்னா அவ்வளவு கேவலமா?
அது இல்லாம உனக்கு டெய்லி பால் ஒரு லிட்டர் தரேன் இருக்காரு அவரு.
இதெல்லாம் என் தப்பு தான், என் தப்பு தான்.
கறந்த பிறகு எடுத்துட்டு போன்ட்டாரு அவரு. பாரு, இலவச வரட்டி, இலவச சாணி, இலவச கோமியம். கோமியம் நீ கோமியத்திலேயே குளிக்கலாம்.
அதெல்லாம் வச்சு நான் என்ன பண்றது?
ஆமா, கோமியத்தை குளிச்சா கோடி புண்ணியமா.
நானும் நாத்தடிச்சு நான் கிடக்குற கோமியத்தை
உனக்கு தாக எடுத்துக்கிறேன், ஒரு டக்குன்னு ஒரு முடக்கு வாங்கி குடி, ஒரு கிளாஸ் வச்சு கோமியத்தை. சரியா? பாத்துக்கோ, மாடுகள்லாம் பத்திரம், பார்த்து மேய்ச்சிட்டு வா. சரியா? கிளவுஸ் சாயந்தரம் தரேன் இருக்காரு, யூனிஃபார்ம் தரேன் இருக்காரு உனக்கு, பார்த்து வா.
மாடு மேய்க்கிறதுக்கு பத்து பொருள் உத்தமும் பக்காவா உனக்கு இருக்கு. நீ என்ன கூட்டு வந்து மாடு வைக்க சொல்ற? என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? அதுக்கு தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தியா நீ என்னைய?
ஏய், என்னடி மாடு மேய்க்கிறதுல உனக்கு கேவலமான வேலை நினைச்சிட்டு இருக்கியா?
ஆ நோவாம பெத்து கொடுப்பாங்களா இவர் மாடு மேய்க்க விடுவாங்களா?
இல்ல மாடு மேய்க்கிறதுல கேவலமான வேலையா? இந்த பாரு, இது மாலை இந்த வேலை வந்து அடுத்தது அரசாங்க வேலையா மாற போறான்.
கேவலம் நினைக்கல.
நம்ம ஆள் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, அவர் ஆட்சிக்கு வந்தாருன்னா இதெல்லாம் அரசாங்க வேலையா?
என்னது மாடு மேய்
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
மாடு மேய்க்கிறது அரசாங்க வேலையா?
ஆமா, கவர்மெண்ட் சேலரி உனக்கு கிடைக்கண்டி.
அப்படின்னா நீ செய் போ, எனக்கு செய்யணும் தலையெழுத்து கிடையாது.
பாரு, பக்கத்து சைடுல இருந்து பால் வாங்கிட்டு இருக்கோம். இப்ப நம்மளே மாடு வாங்கி நம்ம வந்து பண்ணா நமக்கு எவ்வளவு லாபம் கிடைக்கும்?